Hi students, welcome back to Learning Journey. ஆக்சுவலாக நம்ம நம்ம வீட்டையே வந்துட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். நமக்கு நீட் பண்ணணும்னு ஆசை தான். சம்டைம்ஸ் நம்ம உடம்பு பர்மிட் பண்ணாது. சிலப்போ என்ன ஆகுதுன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நீட் பண்ணணும்னு நினைப்போம். சரி கொஞ்சம் சமைச்சிட்டு நீட் பண்ணலான்னு நினைப்போம். சமைச்சிட்டு இப்படி பார்த்தா சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். சாப்பிட்ட பிறகு தூங்குவோம். கொஞ்சம் தூங்கின பிறகு பார்த்தா மத்தியானம் ஆயிரும். அட கண்ணு சித்துதே தூக்கத்தில், சாப்பிட்ட உண்ட மயக்கம் தொண்டனுக்கே, இப்படி திரும்பினா சாயந்தரம் ஆகிடும். சரி இத்தனை காப்பியை குடிக்கலான்னு பார்த்தா ராத்திரி ஆகிடும். இப்படியே பொழுது போயிட்டே இருந்துருச்சுன்னா சிலப்போ அப்படியே கண்ணில் பார்த்துட்டே இருப்போம். ஒரு சமயம் துவைச்ச துணிகளெல்லாம் துவைக்கிறதுக்கு முன்னால் துணிகள் குவிஞ்சிருக்கலாம். துவைச்ச பிறகு கூட மடித்து வைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். அது காத்துட்ருக்கோம். நம்மளாம் மடித்து வைப்போம் மடித்து வைப்போம். ஆனால் நம்ம அப்படியே கண்ணில் பார்த்துட்டு மலப்பாக இருக்கும். ஐயோ அப்படின்னு டயர்டாயிரும். கண்ணில் பார்த்தே கண்ணில் பார்ப்போம், பண்ணணும்னு நினைப்போம், நீட் பண்ணணும்னு நினைப்போம், ஆனால் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி இதை எப்படி சரிப்படுத்தலாம் அப்படின்னா, இழுத்து கட்டின்னு ஒர்க் பண்ணணும்பாங்க. அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு ஒன் ஹவர், ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்தில் உங்களுடைய பொட்டென்ஷியாலிட்டிஸ் எவ்வளவுன்னு பாருங்கள். ஒரு மணி நேரத்தில் ஏதோ இங்கே இருக்கக்கூடிய துணிகளையெல்லாம் மடித்து வச்சு, அங்கே இருக்கக்கூடிய பாத்திரங்களையெல்லாம் வழி என்ன பண்ணுறது, நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, இந்த பக்கம் அதுக்குள்ளேயும் சைட் பை சைடு ஆக்சுவலாக வந்துட்டு என்ன பண்ணுறோம், வீடு கூட்டி மொழுகி, அது ரெண்டு நிமிஷம் டைம் பாருங்கள். ஒன் ஹவர்னு நம்ம எடுக்கிறப்ப வீடு கூட்டி மொழுகி பாருங்கள், மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷம்தான் ஆகும் கிட்டத்தட்டன்னு சொல்லலாம். ஓகே, பாத்திரத்தை கர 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 கரன்னு தேய்ச்சி வச்சிட்டோம்னா அது ஒரு அஞ்சு நிமிஷம். அப்புறம் நமக்கு துவைக்கிறதுக்கு வந்துட்டு சோப் பவுடரில் போட்டு அப்புறம் க மூழ்க வச்சு கசக்கி அப்புறம் ரெண்டு தடவை அலசி புழிஞ்சு உணர்த்தலாம். இல்லை பட்டன் தட்டினா போதும், வாஷிங் மிஷின் இருந்தால். இந்த பட்டன் தட்டுறதுக்கே நம்ம ஷோ பட்டன் தட்டணுமா பட்டன் தட்ட கஷ்டமா டூடுடு டுடுடுடு, அவ்வளோதான். டூடுடு டுடுடுடு. மேலே மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இது வாஷிங் மிஷினை டூடுடு டுடுடுடு துணிகளை போட்டு அந்த லிக்விடை அந்த ட்ராமாக இருக்குல்ல அதை ஊற்றிட்டு இந்த டூடுடு டுடுடுன்னா அது பாட்டில் வேலை பண்ணுது. முன்னெல்லாம் நம்ம அம்மாலாம் விறகு பச்சையாக இருக்கும், சிலப்போ மொறு மொறுன்னே இருக்காது. மொறு மொறுன்னு இருந்தால் தானே வேகும், வேகும்னா என்ன எரியும். இப்போ அது வந்து ப எவ்வளோலாம் அந்த ஊதாங்குழலில் உஃப் உஃப்னு ஊத வச்சு எப்படியெல்லாம் ஆறு குழந்தைகள் அஞ்சு குழந்தைகள்னெல்லாம் எப்படியெல்லாம் அவங்களும் வேலைக்கு போய் இருக்கிற குழந்தைகளெல்லாம் கிளப்பி அடடடா. இப்போ நம்ம ஒன்று ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் டப்புன்னு ஆன் பண்ணுறோம், மிக்சியை கிர்ருன்னு பண்ணுறோம். இதெல்லாமே இன்ஸ்டண்ட்டாக இன்ஸ்டன்ட் வித்தின் ஃபியூ செகண்ட்ஸ் நமக்கு கிடைக்கிது. ஆனாலும் அதை பார்த்துக்கிட்டே சும்மா இருக்கோம். நினச்சாலே அது நியாயமாகவே இல்லைல்ல. அதனால் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.